டூ வீலர் பார்க்கிங் மட்டும் இருக்குது. பத்துக்கு ஏழு. ஹால் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினாறு, பெரிய ஹாலு. இருபத்தி ரெண்டு அடி வரும் ஹாலு. இது ஒரு பெட்ரூமு, பதினொன்றுக்கு பதினொன்று. இதில் ஒரு இந்தியன் டாய்லெட் போட்டிருக்காங்க. ஹாலில் டிவி யூனிட் செஞ்சு வச்சுருக்காங்க. சிம்பிளாக இருக்குது. கிச்சன் ஒரு பெரிய கிச்சனு, பத்துக்கு பதினொன்று கிச்சனு, பெரிய கிச்சனு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூமு, பதிமூணுக்கு பத்து. இதில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காரு.